செருப்பு காரமா ஒரு ட்ரிப்பு கிளம்பும் போது சட்டிக்காரன் தேடுறது ஒரு நியாயம் இருக்கு, ஒரு பதிலுக்காரன் தேடுறது ஒரு நியாயம் இருக்கு. செருப்பு காரன் கேட்டுட்டு இருக்காருங்க. என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சாவியடு.
இது நம்மளோட ஃபர்ஸ்ட் vlog,
ஐயா என்ன ராயனா? ஏய் ராயன், Rayan
முதல் vlog இது. முதல்ல என்ன பேசியே விட மாட்டாங்கப்பா. நீங்க டப்பு டப்பு வைங்க. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
இருங்க இருங்க ஒண்ணு.
எப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்பாடு செய்யறதுக்கு பாத்திரம், சாப்பாடு செய்யறதுக்கு
என்ன செய்வீங்க?
சரி பாத்திரத்துல சாப்பாடு
பாத்திரம். பசிக்குதுன்னா அவன் வீட்டுக்கு வாசல் வந்து
செய்வீங்க? வெயில்ல வச்சு செய்வீங்களா? அடுப்பு எங்க?
குழி தோண்டி நெருப்ப முன்னா வரப்போகுது. நீ ஒரு
நான் 6 மணிக்கு மேல பாத்திரம் எடுத்து அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன்.
இருங்க.
காம்பவுண்ட்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளையன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்புல எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
Welcome to VJ Sidhu vlogs. ஐயோ பேரை மாத்தி சொல்லிட்டேன். Welcome to orange mittai vlogs. And வந்து
orange மிட்டாய்,
நான் உன் பேச்சுக்கு வந்தேனா, நான் உன்னை கூட நிறைய இடத்துல எனக்கு உன்னை பிடிக்கும் தானே சொல்றேன்.
orange mittai, orange mittai.
orange
Sorry Sidhu அண்ணே, உங்க பேரை யூஸ் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க. செருப்பு காரமா ஒரு ட்ரிப்பு கிளம்பும் போது சட்டிக்காரன் தேடுறது ஒரு நியாயம் இருக்கு, ஒரு பதிலுக்காரன் தேடுறது ஒரு நியாயம் இருக்கு. செருப்பு காரன் கேட்டுட்டு இருக்காருங்க.
ஏங்க ஒரு செருப்பு வச்சு அவன் என்ன பண்ணுவான்? அதாங்க தூக்கி விட்டு வச்சுட்டேன்.
சிம்ரன் செருப்பை பத்தியா
சிம்ரன் சாரோட செருப்பு பாத்தீங்களா?
பாக்கலையா? பிளாக் கலர் செருப்பு சுந்தர்.
இவங்கதான் எங்க வடபழனி சிம்ரன்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
பத்தி போயிட்டு வரேன்.
Welcome
Thank you, thank you.
Simran, தண்ணி குடிங்க.
Indian tour
ஆமா, இந்தியன் டூ தாத்தாவோட ஒய்ஃப் அவங்க அமிர்தவல்லி.
அமிர்தவல்லியா?
அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? இதுக்காக பாத்தீங்கன்னா மொய் கொடுக்கறதுக்கு கோபி சார் வந்திருக்காரு. கட்டி பிடிச்சா போதாது, ஒரு 500 ரூபாய் காசு கொடுங்க.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு, ஐயோ வருதே.
கட்டி பிடிச்சா போதாது, ஒரு 500 ரூபாய் காசு கொடுங்க.
அங்க ஏய் நாய் தூக்கிட்டு இருக்கா, ஆனா எந்த நாய் என்ன தெரியல.
அது இந்த நாய் தான்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
பாருங்க, செருப்பை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க போகும்போது. அங்க பாருங்க, காதுக்குள்ள செருப்பு வச்சிருக்காரு.
சரி சரி, டிக்கே தர. சாவி எடு, சாவி சாவி எடு.
இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போறோம். இது நம்மளோட ஃபர்ஸ்ட் vlog,
ஐயா என்ன ராயனா? ஏய் ராயன், Rayan.
முதல் vlog இது. முதல்ல என்ன பேசியே விட மாட்டாங்கப்பா. முதல் vlog எங்க போக போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எங்க போக போறோம் அப்படின்றது எனக்கு தெரியாது, இருக்கு கேட்டு சொல்றேன்.
எங்க போக போறோங்கிறத ஆடியன்ஸுக்கு பதிலா நாங்க இவங்கள்ட்ட சொல்ல போறோம்.
தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நாங்க எங்க போக போறோம்னா, நாங்க எங்கெங்க போக போறோம்?
அது தெரியாம தான் கேட்டுட்டு இருக்கேன் எங்க போக போறேன்.
அப்ப பிளானர் யாரு இந்த குரூப்புக்கு?
இவர்தான் எங்க குரூப்போட கூகுள் மேப்.
இவர் தான் பிளானர் கார்த்திக். கைலாசாவுக்கு போறோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஓகே, இந்த ட்ரிப்ல வந்து யார் யார் இப்ப நம்ம ஜாயின் பண்ண போறோம் அப்படின்னா லோகோல பாத்திருப்பீங்க, அந்த 4 பேர் மட்டும் தான் நம்ம ட்ரிப்ல இருப்போம். யாரு அப்படின்னா உங்க பழைய மூஞ்சி விஜய பிரபா.
இவரையும் நினைச்சு
அவர் வந்து வழி அனுப்ப வந்திருக்காரு.
வழி அனுப்ப வழி அனுப்ப
படம் பார்த்துட்டு ஃபுல் வைப் வந்திருக்காரு கட்டிங்கோட. அண்ட் சார் வந்து டைரக்டர் கார்த்திக் ரவிச்சந்திரன் கொற்றவன் சொல்லிட்டு ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம டீமுக்கு இவர் தான் player.
Google map
planner,
trip advisor, சரி,
Google map. அதுக்கப்புறம் அவர் யாருன்னு தெரியலையா,
இது
அவர் பேர் வந்து விஸ்வநாதன் என்கிற விச்சு, சரிங்களா? அவரு ஒன் ஆஃப் the director.
ஆமா, டைரக்டர் ஆஃப் ஆரஞ்சு மிட்டாய்.
ஆமா, இப்போ நம்மள வந்து படம் பிடிக்கிறது யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சட்டை
எப்ப கேமரா வாப்பா, நீ வாப்பா.
ஏங்க செல்ஃபி எடுங்க, கேமரா ஐயா
கேமரா கொடுத்துட்டு வாங்கண்ணே. அந்த லோகோலே பாருங்க, ஒரு பீஸ் மட்டும் தான் ஜெனுவான பீஸ் இருக்கும்.
அது ஏன்னா டிசைன் பண்ணது இவர் தான், சுயநலமா டிசைன் பண்ணிட்டான்.
அந்த பீஸ் இவர் தான். அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் விஜய்.
மறந்துட்டேன்.
விஜய்.
ஓகே, இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அந்த ட்ரிப்பை வந்து ஜாலியா கொண்டு போக போறோம்.
கோட்டு முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு.
ஆமா, கோட்டு முடிஞ்சதை கழட்டி வச்சுட்டு வந்துட்டாரு ரூம்ல. சரி வாங்க போவோம்.
லக்கேஜ்
ஆல்ரெடி வந்து உள்ள ஏகப்பட்ட லக்கேஜஸ் இருக்கு.
என்னங்க ஏங்க ஏங்க இது எதுக்குங்க, என்ன பண்ண போறோம்?
ஏய் சார்ஜர் பண்ணணும்டா.
இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்து வந்துருக்கலாம்ல.
ஸ்டவ் எடுத்துட்டு வரல, ஆனா இதெல்லாம் எடுத்து வந்து பாத்திரம்லாம்.
ஏங்க உங்களால தாங்க லேட். ஏங்க இவ்வளவு லேட்?
இங்க டப்பு டப்பு வைங்க. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க,
இரு ஒண்ணு.
என்ன பாத்திரம் எடுத்துருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் சாப்பாடு செய்யறதுக்கு பாத்திரம், சாப்பாடு செய்யறதுக்கு பாத்திரம்,
எதுல செய்வீங்க?
சரி வா, பாத்திரத்தெல்லாம் காப்பாத்திடுறோம்.
பசிக்குதுன்னா அவன் வீட்டுக்கு வாசல் வந்து
செய்வீங்க? வெயில்ல வச்சு செய்வீங்களா? அடுப்பு எங்க?
ஏங்க
குழி தோண்டி நெருப்ப முன்னா வரப்போது நீ ஒரு ஆள்.
நான் 6 மணிக்கு மேல பாத்திரம் எடுத்து அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன்.
இருங்க.
எப்போதும் போல,
எப்போதும் போல போதா?
எப்போதும் போல. எவ்வளவு பெரிய லக்கேஜ் எடுத்துட்டு வந்துருக்காங்க பாரு. 4 நாள் ட்ரிப்பு அப்படின்னு நினைச்சோம், அப்படிதான் சொல்லிட்டு போறோம்.
ஹாய் ப்ரோ,
என்ன
சார் வாங்க சார், வழி அனுப்பி விடுங்க சார்.
சப்பா இது வைப்பா, இவனுது இருக்க.
இப்ப பாரு,
சரி என்னது சைட்ல வச்சுக்கலாம்.
வாங்க, நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன் உங்களை. வாங்க, அட வெக்கப்படாதீங்க, வாங்க வாங்க.
வாங்க சார், வாங்க
இவர் தான் பாத்தீங்கன்னா எங்களோட
வாங்க.
சார்.
அட்வைசர்,
இல்ல இல்ல, இங்க வாங்க சார், இங்க வாங்க சார்.
அது இங்கிருந்தே
வந்து ராமமூர்த்தி சார், இவர்தான் எங்களுக்கு டூர் ஸ்பான்சர். ஆக்சுவலா ஃபுல்லாவே ஸ்பான்சர் பண்றாரு.
ஸ்பான்சர் பண்றாரு. இதை எதுக்காக
ஆமாங்க, எங்க காசு இருந்தாலும் இவருக்கு தான் போன் பண்ணுவோம்.
எங்க காசு இருந்தாலும் போன் பண்ண சொல்லியிருக்காங்க.
திரும்புங்க சார், எதுக்காக நாங்க சொல்றோம் அப்படின்னா, செங்கல்பட்டு தாண்டி போய் டீசல் இல்லைன்னா இவருக்கு தான் போன் பண்ணுவோம். அதனாலதான் இப்பயே சொல்லி வைக்கிறோம்.
டீசலா பெட்ரோலா?
ஏங்க வண்டி பெட்ரோல் வண்டி நீங்க?
பெட்ரோல் தான் சம்டைம்ஸ் அது டீசல், சம்டைம்ஸ் மண்ணெண்ணெய் கூட ஓடும் அது.
காசு இல்லாம டீசல் மாத்தி போட்டுக்கலாம்.
சரி வாங்க போவோம்.
ஏ கயிறு கட்டி இழுத்து விடுங்க, என்ன கழட்டி விடுறோம், இழுத்துருவாங்க. கயிறு கட்டி இழுத்துட்டு வந்துருங்க.
இதை முன்னாடி வச்சிருங்க,
கயிறு கட்டி தான் இழுத்துட்டு போனது.
கயிறு கட்டி இழுத்து போகணுமா?
வீல் இருக்குல்ல, வீல் இருக்குல்ல.
ஆமா வீல் இருக்கு
இது என்ன பீஸ்ட் விஜயா பாஞ்சு பாஞ்சு வர்றதுக்கு?
இந்தியன் தாத்தானா
அண்ணா, இதை முன்னாடி வச்சிருவோண்ணே, பேசாம போகாதுண்ணே, போகாதுண்ணே, முன்னாடி வச்சிருவோம், சீட்டு கீழே போட்டுருவோம்.
ஓ ரொம்ப நேரம் போங்க.
நடுவில் நடுவில் தான் வைக்கணும், வேற வழி கிடையாது.
ம்
சென்ட்ரலைஸ்டு ஏசி இல்ல சார் நம்மகிட்ட.
வாட்டர் can வச்சுட்டு உள்ளார.
உள்ளார வச்சு.
அழுக்கு சட்டி ரெண்டு சட்டி இருக்கு, காயாம இருக்கு. போற வழியில
இந்த டைலாக் எத்தனை தடவை?
போற வழியில காய வச்சுலான்னு வச்சிருக்கேன்.
அந்த பேக்கையும் தூக்கி உள்ள வை, அதையே மாட்டிட்டு போயிட்டேன்.
அதையும் அங்க உள்ள போட்டு விட்டுருங்க. இல்ல இல்ல, அங்க வைக்க வேணாங்க.
அது அப்ப அது உள்ள வைங்க.
ஆ.
அந்த டவுட் எனக்கு இருக்கு சார்.
தஞ்சாவூர்ல செட்டில் ஆகுற மாதிரி இருக்கு.
இந்த பேக்.
இதை போட்டு எங்க கூட வர போறியா? அது மேன் பர்ஸ். இதுல என் பொருட்கள்லாம் நான் வச்சுக்குவேன். அது மட்டும் இல்ல, அது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப முக்கியமானது.
அவ்வளவுதான்.
காருக்கு சொந்தக்காரர்
காரை ஓட்டி வாயில போட்டு மிச்சம் இருந்து மென்ட்டு போக வேண்டியதுதான். சரி வாங்க போவோம்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
கத்தாயா.
ஆரஞ்சு மிட்டாய் vlogs subscribe பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விடுங்க. இதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே நாங்க பொறுப்பு இல்ல.
எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ் கேமராமேன் உள்ளார ஓடியாங்க.